வணக்கம். இன்று சேலம் ரேடியேசன் ஹோட்டல் அருகில் அற்புதமான புத்தம் புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த வீட்டினுடைய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem MVM real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய மற்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாருங்கள், இந்த வீடு தாங்க இப்போ விற்பனைக்கு வந்துள்ளது. தார் ரோடு வந்து போட போகிறாங்க, அதனால் அது பறிஞ்சிருக்கு. இன்னொரு 10 நாளில் தார் ரோடு போட்டுருவாங்க. பாருங்கள், இந்த வீட்டில் 2 கார், நல்ல பெரிய காரே பார்க் பண்ணுற மாதிரி பார்க்கிங் ஏரியா இருக்குங்க. பாருங்கள், அது இல்லாமல் இந்த வீட்டில் 6 பெட்ரூமு, ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குங்க. நல்ல சிறந்த முறையில் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. உடனே இந்த வீட்டில் குடி வரலாம் அல்ல, அதனால் அனைத்து வசதிகளும் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டினுடைய டோர் மட்டுமே 5.5 லட்சம் ரூபாய்க்கு பர்மா தேக்கில் பண்ணுருக்கு. பாருங்கள், டோரை பாருங்கள். இந்த டோரை நேரில் பார்த்தீங்கன்னா இதனுடைய பிரமிப்பு நல்லாவே தெரியும். இந்த வீடு ஹைரூப் வீடுங்க. ஒவ்வொரு பெட்ரூமு ஒவ்வொரு பாத்ரூம்லாம் நல்ல பெரிய லெவலில் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கும் வீடு பாருங்கள். இந்த வீட்டினுடைய சமையல் ரூமு நல்லா அற்புதமாக பண்ணிருக்காங்க. சமையல் ரூம்னாவே மேக்ஸிமம் நம்ம கிரானைட்டில் பிளாக் கல்லில் தான் போடுவோம். அவர் இத்தாலியில் இருந்து இந்த கல் இறக்குமதி பண்ணிருக்காரு. ஒயிட் மார்பிள் இது. இதில் எவ்வளோ திக்கான அழுக்கான பொருள் பட்டாலுமே எதுவுமே ஒட்டுறது இல்லைங்க. நல்ல சிறப்பாக இந்த வீடை வடிவமைச்சிருக்காரு.
ஒவ்வொரு ஸ்பேஸும் மல்டி பர்பஸாக
பாருங்கள், எல்லாம் காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி ஜன்னல் அமைப்பு எல்லாமே இருக்குது. இந்த வீட்டினுடைய ரோடு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு 2 வழிகள் இருக்குதுங்க. எல்லாமே 25 அடி ரோடுங்க. மாநகராட்சியினுடைய எல்லையில் இருக்குதுங்க. மாநகராட்சியில் தான் இருக்குது. இந்த வீடு வடக்கு திசை வீடுங்க. மேக்ஸிமம் எல்லாருமே கேட்குறது வடக்கு வீடு இருக்கா, வடக்கு திசை வீடு இருக்கா, வடக்கு வாசல் வீடு இருக்கான்னு கேட்குறீங்க. பாருங்கள், இந்த வீடு அற்புதமான ஒரு வீடு. இந்த வீட்டினுடைய விலை என்ன அப்படின்னா, அதனுடைய விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே இந்த வீட்டை உங்களுக்கு கூட்டு வந்து காமிக்கிறோம். இது போன்ற வீடு வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டும் என்றாலும், வீடு, தோட்டம், எஸ்டேட், ஃப்ளாட் எது வேணுமானாலும் வாங்க வேண்டுமானாலும் விற்க வேண்டுமானாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே எங்களுடைய Salem MVM real estate channel மூலமாக விளம்பரப்படுத்தி உங்கள் இடத்த விற்று கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.